சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக அதிகாலையில் கேட்ட வெடிச்சத்தம், பரபரப்பான ஈரான் நிலவும் மர்மம், தாக்குதல்களை அடுத்து கட்டளைகளை வெளியிட்டுள்ள இஸ்ரேல், கட்டளைகளுக்கு ஒப்புக்கொள்ளுமா ஈரான், இஸ்ரேலில் உள்ள அமெரிக்க அதிகாரிகளுக்கு விதிக்கப்பட்டுள்ள தடை, மீண்டும் வீட்டோவை பயன்படுத்திய அமெரிக்கா பலஸ்தீன் நாட்டிற்கு சிக்கல், இவை பற்றித்தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தினால் உலக நாடுகள் பெரும் அச்சத்தில் உள்ளது. இந்நிலையில் ஈரானில் இன்று அதிகாலை கேட்ட வெடிச்சத்தத்தை தொடர்ந்து தாக்குதல் நடவடிக்கைகள் துவக்கப்பட்டுள்ளது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதன்படி இன்று அதிகாலை ஈரானின் எல்லைக்குள் இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருப்பதாக இரு அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக CBS செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த தாக்குதலை தொடர்ந்து ஏராளமான விமானங்களை ரத்து செய்திருப்பதாக அந்நாட்டு அரசு செய்தி நிறுவனம் கூறியுள்ளது. ஈரானின் இஸ்ஃபஹான் பகுதியில் இஸ்ரேல் தாக்குதல் நடந்திருப்பதாக ஈரானிய ஊடகமான ஃபார்ஸ் தெரிவித்துள்ளது. இஸ்ஃபஹான் பகுதி ஈரானின் அணுசக்தி தளங்கள் மற்றும் இராணுவ விமான தளங்கள் ஆகியவற்றின் இருப்பிடமாகும். இந்த இடத்தை குறிவைத்தே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதனிடையே இஸ்ஃபஹான் அணுமின் நிலையங்கள் பாதுகாப்பாக இருப்பதாக ஈரான் அரசு தொலைக்காட்சி கூறியுள்ளது. ஈரானின் அரசு ஒலிபரப்பு நிறுவனமான IRIB நம்பகமான ஆதாரங்களை மேற்கோள் காட்டி இஸ்ஃபஹானில் உள்ள அணுசக்தி நிலையங்கள் முற்றிலும் பாதுகாப்பானவை என்று கூறியிருக்கிறது. ஈரானின் தலைநகரான தெஹ்ரானில் இருந்து 350 கிலோமீட்டர் தெற்கே 4 மணி நேர பயணத்தில் உள்ள இஸ்ஃபஹானில் இந்த தாக்குதல் நடந்திருக்கின்றன. அதே நேரத்தில் இஸ்ரேலிய ராணுவத்தை மேற்கோள் காட்டி வடக்கு இஸ்ரேலில் சைரன்கள் ஒலித்ததாக ராய்ட்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் விவரங்கள் எதுவும் தற்போது இல்லை என்றும் இஸ்ரேலிய ராணுவம் இந்த நேரத்தில் கருத்து தெரிவிக்கவில்லை என்றும் அந்த செய்தி கூறுகிறது. இந்த தாக்குதலை அடுத்து இஸ்ரேல் ஈரானுக்கு 3 விடயங்களை கூறி எச்சரித்துள்ளது. முதலாவது, ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியதற்கான பதில் தாக்குதலே இந்த தாக்குதல் எனவும் அவர்கள் தமது பிழைகளை தாமே ஒப்புக்கொள்ள வேண்டும் எனவும் கூறியுள்ளது. ஈரான் தமது சிவப்பு கோடுகளை தாண்டிவிட்டதாக கூறியது. இரண்டாவதாக, இது உற்பத்தி ஆலை மீதான ஒற்றை தாக்குதலாக இருந்தாலும் அது கவனமாக அளவீடு செய்யப்பட்டு மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் என கூறியுள்ளது. மூன்றாவதாக, ஈரானிய தலைமைக்கு இது ஒரு செய்தியை அனுப்புகிறது. அதாவது, நாங்கள் உங்களை ஈரானுக்குள் ஆழமாக தாக்க முடியும், எங்கள் விமானத்தை உங்கள் வான்வெளிக்கு அருகில் அல்லது அதற்குள் கண்டறியப்படாமல் பறக்க முடியும், எனவே நாங்கள் அவ்வாறு செய்ய தள்ளப்பட்டால் நிலைமை மிகவும் மோசமாக அமையும் என கூறியுள்ளது. இதேவேளை ஈரான் மீது இஸ்ரேல் நடத்தியதாக கூறப்படும் தாக்குதலில் ஈரானின் அணுசக்தி தளங்களுக்கு எந்த சேதமும் இல்லை என்பதை சர்வதேச அணுசக்தி நிறுவனம் வெள்ளிக்கிழமை உறுதிப்படுத்தியது. ஏஜென்சி தொடர்ந்து நிலைமையை மிக நெருக்கமாக கண்காணித்து வருகிறது மற்றும் அனைத்து தரப்பிலிருந்தும் தீவிர கட்டுப்பாட்டுக்கு அழைப்பு விடுக்கிறது. இராணுவ மோதல்களில் அணுசக்தி வசதிகள் ஒருபோதும் இலக்காக இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தியுள்ளது. இதற்கிடையில் ஈரான் மீதான வெளிப்படையான இஸ்ரேலிய தாக்குதல் இடம்பெற்றதற்கு இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் எக்ஸ் தளத்தில் ஓர் பதிவினை விட்டுள்ளார். அதாவது இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடாமர் பென்குவிர் வெறுமனே பலவீனம் என குறிப்பிட்டுள்ளார். அவரினுடைய இந்த பதிவின் உள்கருத்து என்ன என்பது தெளிவாக தெரியவில்லை. ஈரான் மீதான இஸ்ரேலின் பதிலடி தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேலில் உள்ள தனது தூதரக பணியாளர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கான பயணத்தை அமெரிக்கா தடை செய்துள்ளது. அதன்படி டெல் அவிவ் பிராந்தியத்தின் ஹெர்ஸ்லியா, நெதஞ்சா, எவன்யெஹூதா, ஜெருசலேம் மற்றும் பீர்ஷெவா பகுதிகளுக்கு வெளியே அடுத்த அறிவிப்பு வரும் வரை பயணிக்க வேண்டாம் என்று ஊழியர்களுக்கு கூறப்பட்டுள்ளதாக அமெரிக்க தூதரகம் தெரிவித்துள்ளது. தற்போது இஸ்ரேல் ஈரான் மோதலினால் இஸ்ரேலில் பெரும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் நிலவுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதாக வெளியான செய்திகளை தொடர்ந்து இஸ்ரேலை விட்டு வெளியேறுமாறு ஆஸ்திரேலியா தனது குடிமக்களை வலியுறுத்தியுள்ளது. பயங்கரவாத தாக்குதல்களின் அதிக அச்சுறுத்தல் பிராந்தியம் முழுவதும் உள்ளது எனவும் பாதுகாப்பு நிலைமை விரைவாக மோசமடையக்கூடும் என்று ஆஸ்திரேலிய வெளியுறவு மற்றும் வர்த்தகத்துறை அறிவித்துள்ளது. இதேவேளை விமான சேவைகள் ரத்து செய்தல் மற்றும் பிற பயண இடையூறுகள் குறித்தும் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு இஸ்ரேலில் இருக்கும் ஆஸ்திரேலியர்களுக்கு அந்நாடு எச்சரித்துள்ளது. இறுதியாக ஐக்கிய நாடுகள் சபையில் முழு உறுப்பினராக பலஸ்தீனம் இணைவதற்கான தீர்மானத்தை அமெரிக்கா வீட்டோ செய்துள்ளது. பலஸ்தீனத்திற்கு முழு உறுப்பினர் வழங்குவதற்கு ஆதரவாக 12 நாடுகள் வாக்களித்தன. 2 வாக்களிக்க மறுத்துள்ளன. அமெரிக்கா பிரேரணைக்கு எதிராக வாக்களித்தது. பலஸ்தீனத்தை ஐநாவின் அங்கத்துவ நாடாக அங்கீகரிக்க ரஷ்யா, தென்கொரியா, ஜப்பான், பிரான்ஸ், ஈக்வடார், சீனா, அல்ஜீரியா போன்ற நாடுகள் சம்மதம் தெரிவித்தன. மேலும் இங்கிலாந்து மற்றும் சுவிட்சர்லாந்து வாக்கெடுப்பிலிருந்து விலகின. அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தியதோடு தாம் வீட்டோ செய்த காரணத்தை அமெரிக்கா வழங்கியுள்ளது. குறிப்பாக விண்ணப்பதாரர், அதாவது பலஸ்தீன நாடு ஒரு மாநிலமாக கருதப்பட வேண்டிய அளவுகோல்களை பூர்த்தி செய்ய முடியுமா என்பது குறித்து தீர்க்கப்படாத கேள்விகள் உள்ளன என்று அமெரிக்கா கூறியுள்ளது. பிரேரணையை ஆதரிக்க மறுப்பதற்கு முக்கிய காரணங்களில் ஒன்றாக ஹமாஸ் தொடர்ந்து அதிகாரத்தை பிடிப்பதை அமெரிக்கா சுட்டிக்காட்டியது. நாங்கள் நீண்ட காலமாக பலஸ்தீனிய ஆணையத்திற்கு மாநிலத்திற்கான தயார் நிலையின் பண்புகளை நிறுவுவதற்கு தேவையான சீர்திருத்தங்களை மேற்கொள்ளுமாறு அழைப்பு விடுத்துள்ளோம். மேலும் ஒரு பயங்கரவாத அமைப்பு, அதாவது ஹமாஸ் அமைப்பை பயங்கரவாத அமைப்பு என்று குறிப்பிட்டு அந்த அமைப்பு தற்போது காசாவில் அதிகாரத்தையும் செல்வாக்கையும் செலுத்துகிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டு இந்த காரணங்களுக்காக முன்மொழியப்பட்ட பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானத்தை அமெரிக்கா வீட்டோ செய்திருப்பதாக அமெரிக்கா விளக்கம் அளித்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.